வெள்ளை நிறத்தழகியே, உன் குணம் போல் உன் மனமும் உள்ளதே. எவ்வாறு இவ்வுலகிற்கு ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் பல்வேறு வகையாக செயல்படுகிறாய். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு வகையாக உன் செயல்பாடு உள்ளது. உன்னை அனைவரும் பல்வேறு செயல்பாடுகளில் பயன்படுத்தி வருகின்றனர். உனக்கு பெயர் உண்டு. ஆம், பல்வேறு பெயர் உண்டு. உன்னை அனைவரும் அவரவரின் தேவைக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்தி வருகின்றனர். வெள்ளை நிறத்தழகியே, உனக்கு மனம் உண்டு. உன் மனத்தை அனைவரும் விரும்பியே உன்னை ஏற்கின்றனர். ஆம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் நம்ம காணொலியை காண புதிய நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வெண்ணிற பட்டாடை அணிபவள் அவள்தான் கற்பூரம். வெண்ணிறமாய் நீ இருந்தால் வெண்சுடர்தான் உனக்கெதற்கு? வெண்மணியே முழுமதியாய் நீ இருந்தால் வெண்கதிர்கள் உனக்கெதற்கு? வெண்மலராய் நீ இருந்தால் வெண்வண்டாய் நான் இருப்பேன். வெண் கற்கண்டாய் நீ இருந்தால் வெள்ளை நிற தேனியாய் நான் இருப்பேன். வெண்காற்றாய் நீ இருந்தால் உன்னை சுற்றி வரும் தீச்சுடராய் நான் இருப்பேன். தண்ணீருக்கும் நிறமில்லை, உன் கண்ணீருக்கும் நிறமில்லை. உனக்கு மனமிருந்தால் உன்னை ஆஸ்வாசப்படுத்திக்கொள். பிறரிடம் செல்லாதே, பிறரை நம்பாதே. உன் தன்னம்பி தன்னம்பிக்கை என்னும் நம்பிக்கை கண்டிப்பாக உன்னை உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லும். அதுவரை காலம் கனியும் வரை காத்திருப்போம். கற்பூர தீச்சுடராய்.